ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளாட்டுலேருந்து பால் எடுத்து அந்த பாலில் தான் சோப் செய்ய போகிறோம். முக்கியமாக இது குழந்தைங்களுக்காகங்க, அதனால் பட்டர் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கோம். அதோடு சேர்த்து pure organic shea butter, unrefined shea butter வந்து சேர்த்துருக்கோம். இந்த சியா பட்டர் குழந்தைங்களோட மென்மையான தோலுக்கு இன்னும் நல்ல ஒரு மாய்ஸ்சரை கொடுக்கும். அதுக்காக தான் இந்த சியா பட்டர் சேர்த்துருக்கோம். அதோடு சேர்த்து பாசி பயிறு ஆயில் கலந்துருக்கோம். பாசி பயிறு ஆயில் கலக்கும்போது ஆண் குழந்தைங்களும் இந்த சோப்பை யூஸ் பண்ணலாம், பெண் குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம். பட்டரை நாங்கள் உருக்காமல் அப்படியே அடிச்சிருவோங்க. எதுக்காகனா பட்டரை உருக்குனோம்னா அதோட மருத்துவ குணம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை அப்படியே பயன்படுத்துவோம். இப்படி தாங்க நாங்கள் பியூர் கோட் மில்க் சோப் செய்கிறோம். இந்த கோட் மில்கில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், குழந்தைங்களுக்கு ஸ்கின்னு சீக்கிரமாகவே ட்ரை ஆயிரும். அதை தடுத்து ஸ்கின்னை மாய்ஸ்சராகவே வச்சுருக்கோம். அதுதாங்க இந்த ஆட்டுப்பால் சோப்போட குணம். இந்த சோப்பு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.